அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். வாழ்நாள் ஃபுல்லா ஒவ்வொரு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நோய் நொடி இல்லாமல் சிறப்பாக இருப்பதற்கு நீங்கள் எந்த அமைப்புடைய சிம்பல்களை உங்களுடைய பார்வையில் படும்படி வைத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியம். எல்லாருக்கும் புதிது புதிதாக அப்படின்னா 27 நட்சத்திரம் 27 யோகம், 27 நட்சத்திரம் 27 யோகம், 11 கரணம் இதாக இருக்குது. இதுக்கு மேலே ஜோதிடத்தை சுற்றி சுற்றி பெரட்டி போட்டாலும் எங்கிட்டு சுற்றி போட்டாலும் தோசையை 2 தடவைக்கு 3 தடவை 4 தடவை புரட்டி போட்டாலும் 5வது நாள் கருகி போயிடும். அதனால நோய் நொடிகள் ஒரு லக்கண ரீதியாக எல்லா மனிதனுக்குமே இந்த காலத்துல நோய் நொடிகள் இல்லாமல் இல்லை. ஆனால் அதை சீர்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு பக்குவம் எந்த மனிதனுக்கு இருக்கிறதோ அவன் வெற்றியாளனாக மாறிவிடும். இது என்னுடைய அனுபவம். இப்ப என்னுடைய லக்கணத்தை பலப்படுத்துவதற்கு அப்ப என்ன, லக்கணம் பலப்பட்டு விட்டால் இந்த உடல் லக்கணம் நன்றாக ஸ்ட்ராங்காக ஆன்மா சரியாக செயல்பட்டு விட்டால் நோய் அண்டாது. அப்ப அந்த வகையில் என்ன சொன்னா, மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே டெய்லியோ 2 நாளைக்கு ஒருக்கையோ கரும்பு சாறு சாப்பிடணும். கரும்பு சாறு சாப்பிடணும், கரும்பு சாப்பிடணும், கரும்பு சாறு சாப்பிடணும், கரும்பு சாப்பிடணும். அப்ப மேச லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக டெய்லி மூங்கில் செடிக்கு தண்ணீர் ஊற்றுங்கள். மூங்கில் செடி வீட்டில் ஒன்று வச்சுட்டு எப்பயோ எத்தனை இது என்ன சொன்னா கடைகளில் என்ன சொன்னா மூங்கில் செடி சிறுசாக வைக்குது, அதை வாங்கி வைங்க, வச்சு தண்ணி விடுங்க, கண்டிப்பாக உங்களுடைய லக்கணம் பலப்பட்டுரும். ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் முருங்கைக்காய், முருங்கை சூப்பு இதெல்லாம் நிறைய சாப்பிடணும். ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் முருங்கைக்காய், முருங்கை சூப்பு கண்டிப்பாக ரெகுலராக சாப்பிடணும். அடிக்கடி சாப்பிடுங்க. அதுக்காக ரெகுலராக 30 நாள் சாப்பிடணும்னா அடிக்கடி சாப்பிடுங்க. அந்த அடிக்கடி என்பது 2 நாளைக்கு ஒருக்க, 3 நாளைக்கு ஒருக்க விட்டுறக்கூடாது, டிஸ்கண்டினியூ ஆயிடக்கூடாது. அப்போ ரிஷப லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நீங்கள் முருங்கைக்காய், முருங்கைக்கீரை இதை உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். பாம்பு புற்று உங்களுடைய கண்ணில் படும்படி அந்த படத்தை எடுத்து வைங்க. வச்சீங்கன்னா உங்களுடைய உடலில் இருக்கின்ற அத்தனை நோய்களும் போயிடும். இது ஒன்று உண்மையானா சத்தியமான உண்மை.
மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் டெய்லி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து எலுமிச்சம்பழ ஜூஸ் வந்து குடிங்க. மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தாச்சா எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து என்ன சொன்னா ஒரு நாளைக்கு உப்பு போட்டு குடிங்க, ஒரு நாளைக்கு சால்ட்டு போட்டு குடிங்க, ஒரு நாளைக்கு உப்பும் சால்ட்டும் சேர்ந்து கலந்து போட்டு குடிங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். உங்களுடைய வீட்டில் வந்து எலுமிச்சம்பழம் மரம் நட்ட முடியவில்லை என்று சொன்னாலும் உங்களுடைய பார்வையில் படும்படி எலுமிச்சம்பழம் மரத்துடைய படத்தை மஞ்சள் மஞ்சளாக காய்த்திருக்கிற அந்த பழங்களை காய்த்திருக்கிற மாதிரி படங்களை வைத்து கொள்ளுங்கள். அதோடைய எனர்ஜி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே ஆரஞ்சு பழங்கள் அடிக்கடி சாப்பிடுங்க. ஆரஞ்சு பழம் சாப்பிடுவது நல்லது. கடகலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே கையை வந்து அடிக்கடி கிளாப் பண்ணுவது, நல்வரவு என்று சொல்லக்கூடிய படம் இருக்கின்ற படத்தை வந்து உங்களுடைய பார்வையில் படும்படி வைத்துக் கொள்ளுங்கள். அது மற்றவர்களை வரவேற்பதற்கும் நன்றாக இருக்கும், உங்களுக்கும் அது நன்றாக இருக்கும். சிம்ம லக்கணத்தில் போய் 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 பிறந்தவர்கள் டெய்லி 4 கற்கண்டு டைமண்ட் கண்கள் எடுத்து சும்மா வாயில போட்டு ஒதுக்கிக்கிட்டு இருங்க, கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். சிம்ம லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக கற்கண்டு கொஞ்சம் சாப்பிட்டுக்கிட்டே வர வர கண்டிப்பாக உங்களுடைய லக்கணம் வலிமை பெற்றுவிடும். ரெண்டாவது, உங்களுடைய பார்வையில் படும்படி இது இருக்கு இல்லையா, குயவன் சக்கரம். குயவன் சக்கரம்னா குயவன் வந்து மண்பாண்டம் செய்யப்படுவதற்கு உண்டான ஒரு சக்கரம் இருக்கும். அந்த சக்கரத்தை வந்து நீங்கள் உங்களுடைய பார்வையில் படும்படி வைங்க. கண்டிப்பாக ஒரு பார்வையால், ஒரு மேக்னெட்டிக் பவர், ஒரு படத்தால் ஒரு மனிதனுடைய உயிரை காப்பாற்ற முடியும். அதற்கடுத்து கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் செர்ரி பழம் வந்து என்ன சொல்லலாம்னா அடிக்கடி சாப்பிடுங்க. வல்லாரை மிட்டாய் சாப்பிடுங்க. அடிக்கடி வல்லாரை கீரை சாப்பிடுங்க. சிறப்பாக வல்லாரை கீரை அடிக்கடி சாப்பிடுங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். பிரச்சனைகள் தன்மைகள் இருக்காது. துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அடிக்கடி வெள்ளரிக்காய் சாப்பிடுங்கள். கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஆண் மானுடைய படத்தை வைத்து பாருங்கள், உங்களுக்கு அதுக்கு உங்களுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். துலா லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அடிக்கடி வெள்ளரிக்காய் சாப்பிடுங்கள். ஆண் குரங்குக்கு உணவு கொடுங்கள். ஆண் குரங்குக்கு உணவு கொடுங்கள், கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அடிக்கடி கொஞ்சம் பாக்கு இருக்கு இல்லையா, பாக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து நீங்கள் போடும் போதும், கேசரி சாப்பிடும் போதும் உங்களுடைய உடல் கண்டிப்பாக வலிமையாகும்.
அதற்கடுத்து தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் மாம்பழம், மாசா அதிகமாக சாப்பிடுவதன் மூலமாகவும், தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் ஆண் சிங்கத்துடைய படத்தை வீட்டில் வைத்து பார்வையில் படும்படி வைத்து இருப்பதனாலும் கண்டிப்பாக உங்களுடைய உடல் வலிமையாகும். இது கண்கூடாக தெரியும். அதற்கடுத்து மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே இழந்த பழம் சாப்பிடுங்கள். மகர லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் இழந்த பழம் சாப்பிட வேண்டும். இழந்த பழம் ஜூஸ்னே கடையில் விற்கிது, கணக்கரேன்னு இருக்கும், சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ரெண்டாவது, பெண் யானையுடைய படத்தை உங்களுடைய பார்வையில் படும்படி வையுங்கள், யானை பலம் உங்களுக்கு வரும். அதற்கடுத்து கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் அடிக்கடி நெல்லிக்காய் ஜூஸ் சாப்பிடுங்க. நெல்லிக்காய் வந்து பாடம் பண்ணி இது வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ல இருக்குது, அடிக்கடி சுவைத்து பாருங்கள், உங்களுடைய உடலும் உள்ளமும் சுத்தமாக இருக்கும். மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நாவல் பழம் அதிகமாக சாப்பிடுவது நல்லது, அது சீசன்ல தான் கிடைக்கும். அல்லது மீன லக்கணத்தில் போய் பிறந்தவர்கள் நாவல் பழம் சீசன்ல சாப்பிடுங்க. மற்ற நாளில் ஜிலேபி இருக்கு இல்லையா, ஜிலேபி சாப்பிடுங்க. ஜிலேபி சாப்பிட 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 உங்களுடைய உடல் வலிமையாகும், கண்டிப்பாக நல்லா இருக்கும். அதனால ஒவ்வொரு லக்கணக்காரர்களும் நோய் நொடி இல்லாமலும் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. அப்ப நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்று சாஸ்திரம் சொல்லுகின்ற காரணத்தினால் நீங்கள் அடிக்கடி வந்து என்ன சொன்னான்னா, நான் சொல்லியதை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் அது சிரமமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். வாழ்க்கையில் வந்து நோய் இல்லாமல் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மன உளைச்சல் இல்லாமல் இருக்கணும். முதல்ல மன உளைச்சல் தான் நோய்க்கு காரணம். அந்த மன உளைச்சல் இல்லாமல் இருப்பதற்கு என்ன வேணும்? உடல் நல்லா இருக்கணும், தேவையான பணம் வரும். இந்த ரெண்டு தான். அப்ப 10ஆம் பாவத்திற்குண்டான வலிமைப்படுத்துவதற்கு 10ஆம் பாவத்தின் மூலமாக தான் தொழில் வரணும். அப்ப 10ஆம் பாவத்தின் மூலமாக தொழில் வருவதற்குண்டான ரகசியத்தையும் சொல்லிட்டேன். லக்கணம் வந்து நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வமாக இருப்பதற்கும் வழி சொல்லப்பட்டு விட்டது. இதை எந்த ஒரு மனிதன் வந்து என்ன சொன்னான்னா அப்படியே வந்து கரெக்டா பின்பற்றினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை போராட்டம் இல்லாமலும் பிரச்சனை இல்லாமலும் நிம்மதியாக இருப்பதற்கு லக்கணங்களை முதல்ல வலிமைப்படுத்துங்க. இந்த உலகத்தில் வந்து இந்த லக்கணம் என்று சொல்லக்கூடிய இந்த இதற்கு இல்லையா, லக்கணம் என்பது ஒரு சிறப்பானது. ஒரு மனிதன் பிறந்த லக்கணத்தை வச்சே வந்து என்ன சொன்னான்னா அவனுடைய குணத்தை சொல்லலாம்.
அப்ப மனசு மேச லக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா கோபக்காரன், ரிஷப லக்கணத்துல போய் பிறந்தாச்சுன்னா அவனுக்கு பொருளாதாரம் தான் உயிர். மிதுன லக்கணத்தில் போய் பிறந்தவனை வந்து என்ன சொன்னா அவனுடைய பேச்சை மட்டும் தடை பண்ணாமல் இருந்தால் அவன் பெரிய வெற்றியாளனாக ஆகிவிடுவான். கடகலக்கணத்துல போய் பிறந்தவனுக்கு எப்பயுமே வந்து என்ன சொல்றான்னா அவனுடைய வாழ்க்கையில் வந்து அவன் ஒரு பக்திமானாக இருந்தான் என்று சொன்னான். ஏன்னா அவனுடைய லக்கணத்துல குரு உச்சமாகுது. அவன் ஒரு பக்திமான கடகலக்கணத்துல போய் பிறந்தவன் பக்திமானாக இருப்பதற்கு கொஞ்சம் வந்து சிறப்பு யோசனை பண்ணுவான். அப்ப அவன் பக்திமானாக மாறிவிட்டான் என்று சொன்னால் கண்டிப்பா நல்லா இருக்கும். சிம்மலக்கணத்தில் போய் பிறந்தவன் எப்பயுமே எந்திரிச்சவொடனே குலதெய்வத்தை நினைக்கணும், பூர்வீகத்தை நினைக்கணும். அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னான்னா கன்னிலக்கணத்தில் போய் பிறந்தவன் காலையில எந்திரிச்ச உடனே தொழில் செய்யும் தொழிலே தெய்வம் என்று நினைக்கணும். துலாலக்கணத்தில் போய் பிறந்தவன் எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா களத்திரத்தால் யோகம் அடைவான். துலாலக்கணத்தில் போய் பிறந்தவன் வந்து களத்திரத்தால் யோகம் அடைவான். அப்ப களத்திரத்தை மதிக்க வேண்டும். அப்ப விருச்சிக லக்கணத்தில் போய் பிறந்தவன் எப்பயுமே தன்னுடைய ஆயுளுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும். அப்ப ஆயுள் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து உதவி செய்ய வேண்டும். தனுசு லக்கணத்தில் போய் பிறந்தவன் அன்றாடம் கோயிலில் போய் எட்டி பார்த்துட்டு வந்துடணும். ஏதாவது ஒரு கோயிலில் போய் வாசல்ல மிதிச்சாச்சும் எனக்கு தனுசு லக்கணம் வேலை பார்த்துரும். மகர லக்கணத்தில் போய் பிறந்தவங்கள் எப்பயுமே வந்து வேலை செய்கின்ற ஆயுதத்தை வந்து தொட்டு கும்பிடணும். வேலை செய்கிற ஆயுதத்தை என்ன சொன்னா பேனாவும் ஒரு ஆயுதம் தான். நீங்க வேலை பார்க்கறது பேனா வச்சு வேலை பார்க்கறது தொட்டு கும்பிடுங்க. உங்களுக்கு என்ன உங்களுக்கு வேலைக்கு என்று சொல்லக்கூடிய பயன்படுத்தக்கூடிய ஒரு இது என்ன சொல்றான்னா என்ன பொருளோ அதை டெய்லி வந்து தொட்டு கும்பிடுங்க, கண்டிப்பா வரும். கும்பலக்கணத்தில் போய் பிறந்தவன் எப்பயுமே வீட்டில் வந்து என்ன சொன்னான்னா ஒரு சின்ன செம்பில் தண்ணி ஊற்றி அதில் கொஞ்சம் மஞ்சப்பொடி கொண்டு ஒரு கும்பம் வச்சிடணும். வச்சு வந்து என்ன சொன்னான்னா அவர் அதை பார்த்தாலே அவர் வேலை செய்யும். அதற்கடுத்து வந்து மீன லக்கணத்தில் போய் பிறந்தவன் மீன் தொட்டி வைத்துக் கொள்ளலாம். மீன் தொட்டி வைத்துக் கொண்டு என்ன சொன்னால் படகை பார்ப்பதனால் இவர்கள் வலிமையாவார்கள். இதெல்லாம் வந்து லக்கணத்திற்கு உண்டானது. நாம் சொல்லியிருக்கிறது இது ஜென்ரலாக உள்ளது, எல்லாத்துக்கும் உள்ளது. நான் சொல்லியிருக்கிற இந்த எம்பளங்களை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நோயற்ற வாழ்வு வாழ்வீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் Athiraagavanjeyaballaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.